வீட்டில் நல்லா பழுத்த வாழைப்பழமும் கோதுமை மாவும் இருந்துச்சுன்னா இந்த banana muffin cake ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற எல்லோருமே கேட்டு வாங்கி விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. முக்கியமாக குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுத்து விடலாம். இதை செய்கிறதுக்கு கேக் மவுட்லாம் தேவையில்லை. வீட்டில் டீ குடிக்கிற கப் இருந்தாலே போதும். நல்லா ஸ்பஞ்சியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாம பனானா மஃபின் கேக்கை செய்கிறதுக்கு நல்லா பழுத்த வாழைப்பழத்தில் 6 பழத்தை எடுத்துட்டு தோலை உரிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட புளிப்பே இல்லாத பழம் தான் எடுத்துக்கணும். அப்போ தான் கேக் ரொம்ப சுவையாக இருக்கும். நான் எடுத்துருக்கிறது வந்து மோரிஸ் பழத்தில் இது ஒரு வெரைட்டி. ஆனால் இது வந்து மோரிஸ் பழம் கிடையாது. இது கொஞ்சம் கூட புளிக்காது. இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கும். ரொம்ப சுவையாக இருக்கும். சின்ன சைஸ் வாழைப்பழமாக இருந்தால் 10லேருந்து 12 வரைக்கும் சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் சைஸுக்கு 6 வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த வாழைப்பழம் எல்லாத்தையுமே ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. மிக்சியில் அரைச்சி சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் மசிச்சு சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட அரை கப்பு புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. அரை கப்பு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது போல் நல்ல க்ரீமியான பக்கம் வர வரைக்கும் கலந்துக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 1.25 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக 2-3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சிட்டு மசிச்சு வச்சுருக்க வாழைப்பழத்து கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சீனி முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்துக்கோங்க. சீனியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பாலை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் ஒரு ஜன்னி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே அளந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஜன்னியில் 1.5 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு மைதா மாவு அளந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் மொத்தமாக கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சோடா உப்பு, 3/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை ஜலிச்சுக்கோங்க. கடைசியாக இருக்கக்கூடிய கப்பையை வந்து விரலால் தேய்ச்சி விட்டுக்கோங்க. நான் வந்து 2 மெத்தடில் கேக் செய்ய போகிறேன். அதனால் மாவு கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் 1.5 கப்பு மாவு சேர்த்துக்கோங்க. அதே நேரத்தில் அரை கப்பு பால் சேர்த்துக்கோங்க. வாழைப்பழமும் குறைச்சி சேர்த்துக்கிட்டா போதும். இப்போது நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிறது கூட இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் ஒரே டைரெக்ஷனில் கலந்து எடுத்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்திங்கன்னா கலந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துட்டு கடைசியாக கொஞ்சமாக மட்டும் மாவு எடுத்து வச்சுக்கோங்க. கப்பில் வந்து டஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த மாவு. இப்போ மாவு பாருங்கள், இட்லி மாவு பக்குவத்துக்கு நல்லா புசு புசுன்னு இருக்குது. இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே விட்டுடுங்க.
இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் இல்லைன்னா அடிக்கனமான பாத்திரம் வச்சுட்டு உள்ள ஒரு தட்டையும் போட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ வீட்டில் வந்து டீ குடிக்கிற கப்பு வந்து மொத்தமாக 6 கப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த 6 கப்புலையுமே கொஞ்சமாக எண்ணெயை தடவிக்கோங்க. கப்பில் செய்ய விருப்பம் இல்லாதவங்க வீட்டில் வந்து சின்ன சின்னதாக கிண்ணி இருக்கும்ல, சர்விங் பவுல், அதில் வந்து நீங்கள் எண்ணெயை தடவி எடுத்துக்கோங்க. எல்லா கப்லேயுமே லைட்டாக எல்லா ஓரங்கள்லேயும் படுற மாதிரி எண்ணெயை தடவுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மாவு தனியாக எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த மாவை இந்த மாதிரி லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. அதிகமாக தூவக்கூடாது, லைட்டாக தூவிட்டு எல்லா ஓரங்கள்லேயும் படுற மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அவ்வளோ வர மாவையும் தட்டி எடுத்துடணும் கடைசியாக. அப்போ தான் நீங்கள் வந்து கேக் வேக வச்சு எடுத்து சாப்பிடும்போது அந்த பச்சை வாசனை இருக்காது. சரியாக மாவை வந்து தட்டி எடுக்கலைன்னா கேக் சாப்பிடும்போது மாவோட பச்சை வாசனை இருக்கும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், மாவு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த மாவுலேருந்து ஒரு 2 கரண்டி மாவை மட்டும் ஒவ்வொரு கப்புக்கும் ஊற்றிக்கோங்க. கப்பு முழுக்க மாவு ஊற்றக்கூடாது, முக்கால் பங்களவுக்கு தான் ஊற்றிக்கணும். மாவு ஊற்றுனதுக்கு அப்புறமா தரையில் இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணிக்கோங்க. இது போல் எல்லா கப்லேயுமே மாவை ஊற்றிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கடைசியாக உங்ககிட்ட ஏதாவது நட்ஸ் இருந்துச்சுன்னா கட் பண்ணிவிட்டு மேலே இந்த மாதிரி தூவிக்கோங்க. இல்லைன்னா டூட்டி ஃப்ரூட்டி இருந்துச்சுனாலும் தூவிக்கோங்க. ஒன்றுமே இல்லைன்னா அப்படியே பிளெயினாக கூட செய்யலாம். இப்போது 10 நிமிஷத்துக்கு அப்புறமா குக்கர் நல்லா சூடாக இருக்குது. இப்போ உள்ள ஒரு தட்டையும் வச்சுட்டு நாம் மாவி ஊற்றி வச்சுருக்க கப்பு எல்லாத்தையுமே உள்ள கவனமாக வச்சுக்கோங்க. ஒன்றோட ஒன்றா ஒட்டாத மாதிரி கொஞ்சம் கேப்பு விட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு குக்கரை மூடிடுங்க. குக்கரில் வேக வைக்கும்போது நீங்கள் கேஸ்கட்டும் விசிலாம் வைக்கக்கூடாது. மூடி போட்டுட்டு மிதமான தீயில வச்சுட்டு 20லேருந்து 30 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. தீயோட அளவை பொறுத்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த கேக் வந்து வேகிற நேரம் வந்து மாறுபடும். அதனால இடையிடையாக செக் பண்ணிக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட்லேயே மாவு அதிகமாக எடுத்திருந்தேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ மீதி இருக்கிற மாவை வந்து இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு கொஞ்சமாக மாவு ஊற்றி இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணிக்கணும். கண்ணாடி கிளாஸை மட்டும் தரையில் வச்சு டேப் பண்ணக்கூடாது, கையில் வச்சு டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கண்ணாடி கிளாஸ் உடையாமல் இருக்கும். வீட்டில் இருக்கிற சில்வர் கிளாஸையும் ஊற்றிருக்கேன். இப்போ நான் வந்து மைக்ரோவேவில் தான் இதை வேக வைக்க போகிறேன். சில்வர் கிளாஸில் வந்து பேக் ஆகுமா ஆகாதாங்கிறத செக் பண்ணுறதுக்கு தான் ஊற்றி வச்சுருக்கேன். மைக்ரோவேவில் நீங்கள் வைக்கும்போது வெறும் 2 நிமிஷத்தில் வச்சா போதும். பாருங்கள், 2 நிமிஷத்தில் கேக் வந்து நல்லா புசு புசுன்னு அழகாக பொங்கி வெந்து வந்திருக்கு. சில்வர் கிளாஸில் வச்சது வேகவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. சில்வர் கிளாஸ் வந்து கொஞ்சம் கூட சூடே இல்லை. அதுக்கப்புறமா சில்வர் கிளாஸில் இருந்ததை வந்து இந்த மாதிரி செராமிக் கப்பில் வந்து ஊற்றி வச்சுருந்தேன். செராமிக் கப்லேயும் சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் வெளியில் எடுங்க, கொஞ்சம் கூட கிளாஸில் ஒட்டாமல் சூப்பராக வரும்.
இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சுருந்ததும் பாருங்கள், குக்கரில் வேக வச்சுருந்தது வந்து நல்லா செவந்து சூப்பராக வெந்து வந்திருக்கு. கத்தியை வந்து உள்ள குத்தி பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஓரங்களை லைட்டாக எடுத்து விட்டுட்டு அப்படியே கையில் கமத்திடுங்க, சூப்பராக வெளியில் வந்துடும். நம்ம வந்து மைக்ரோவேவில் வேக வச்சுருந்தது வந்து கேக் வந்து நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. மைக்ரோவேவில் வேக வைக்கும்போது 2-3 நிமிஷத்துலேயே வந்துடும். நல்லா ஸ்பஞ்சியாக தான் இருக்கும். இதில் பெரிய அளவில் சுவையில் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. கலர் மட்டும்தான் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் காலையில் செய்கிறதுக்கு மைக்ரோவேவ் வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். வேணால் சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிடும். குக்கரில் வேக வச்ச கேக்கை வந்து நம்ம ஓரங்களை எடுத்து விடணும்லாம் தேவையில்லை. நம்ம மாவு டஸ்ட் பண்ணியிருந்தோம், அதனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துடும். நான் சொன்னது போல் மாவை வந்து கொஞ்சம் குறைச்சி டஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேக் சாப்பிடும்போது மாவோட பச்சை வாசனை இருக்காது. நீங்கள் அதிகமாக மாவை தூவிட்டிங்கன்னா கேக் சாப்பிடும்போது அந்த மாவோட பச்சை வாசனை தான் அதிகமாக இருக்கும். அதனால் நான் சொன்னது போல் குறைச்சி மாவை டஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக banana muffin cake வீட்லேயே டீ கிளாஸில் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்குமே பிடிக்கும். முக்கியமாக உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களே உங்கள் கையால் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளே செஞ்சு கொடுக்கறதுனால ரொம்பவே ஹைஜீனிக்காக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் கோதுமையும் மைதாவும் மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். நீங்கள் மொத்தமாக கோதுமை மாவில் செய்யலாம். நான் வந்து சீனி சேர்த்துருக்கேன். சீனிக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைனா சர்க்கரையை தண்ணி விட்டு கரைச்சி சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். கேக் எவ்வளோ சாஃப்டாக நல்லா ஸ்பஞ்சியாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த banana muffin cake recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.